வகுப்பு நான்கு, தலைப்பு கணிதம், பாடம் பதினொன்று, அளவீடு செய்தல். அறிமுகம். மாணவர்களே, இன்று நாம் அளவீடு என்றால் என்ன என்பதை அறியப் போகிறோம். நாம் நம் அன்றாட வாழ்க்கையில் வெவ்வேறு விஷயங்களை அளவிடுகிறோம். எடுத்துக்காட்டு, நீங்கள் கடையில் இருந்து வெவ்வேறு பொருட்களை வாங்குகிறீர்கள் என்றால் கடைக்காரர் அந்த பொருட்களை அளவிட பல்வேறு வகையான அளவீட்டு உபகரணங்களை பயன்படுத்துகிறார். எனவே இன்று இந்த பாடத்தில் நாம் அளவீட்டின் வெவ்வேறு அலகுகளை ஆய்வு செய்ய போகிறோம். நீளம். முதலில் நீளத்தை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். நாம் நீளத்தை எவ்வாறு அளவிடலாம் என்று சொல்லுங்கள்.
மேடம், எங்களிடம் அளவுகோல் உள்ளது. அளவிட நாங்கள் இந்த அளவுகோலை பயன்படுத்துகிறோம்.
ஆம், சரிதான். நம்மிடம் உள்ள அளவுகோலை பயன்படுத்தி நீளத்தை அளவிட முடியும். இப்போது நம் வகுப்பறை மேசையின் நீளத்தை அளவிடலாமா? இதோ இந்த மேசையின் நீளத்தை என் கையால் அளக்கிறேன். என் கட்டை விரல் முதல் என் சிறிய விரல் வரை பனிரெண்டு முறை அளந்திடும் அளவிற்கு மேசையின் நீளம் உள்ளது. அதாவது மேசையின் நீளம் என் கையின் விரல்களின் நீளத்திற்கு பனிரெண்டு மடங்கு சமம் என்பது இதன் அர்த்தமாகும். சூரஜ், இப்போது நீங்கள் அளந்து பாருங்கள். பாருங்கள், சூரஜ் தனது கையால் பதினெட்டு முறை அளவிட வேண்டியிருந்தது. இவற்றில் எது மேசையின் நீளம் என்று இப்போது உறுதியாக சொல்ல முடியுமா? இல்லை. எனவே இப்போது நான் மீட்டர் டேப் உதவியுடன் மேசையின் நீளத்தை அளவிட்டுள்ளேன். சூரஜ் மீட்டர் டேப்பை பயன்படுத்தியுள்ளார். பாருங்கள், இரண்டு நீளங்களும் ஒரே மாதிரியான அளவை கொண்டுள்ளன. மில்லிமீட்டர் மற்றும் சென்டிமீட்டரில் ஒரு கோட்டின் நீளத்தை அளவிடுதல். சயாலி, இப்போது இந்த பிளாக்கின் நீளத்தை அளவிட முடியுமா?
மேடம், இதன் நீளம் ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல் இருக்கிறது. மேலும் அது ஆறு சென்டிமீட்டருக்கு குறைவாகவும் உள்ளது.
இதை எவ்வாறு அளவிடுவது? நீங்கள் அனைவரும் உங்கள் வடிவியல் பெட்டியில் ஜாமெட்ரி பாக்ஸ் ஒரு அளவுகோலை வைத்திருக்கிறீர்கள். அந்த அளவுகோலை நீங்கள் கவனித்தால் அதில் பூஜ்ஜியம் முதல் பதினைந்து வரையிலான எண்கள் உள்ளன. அளவுகோலில் சில சிறிய கோடுகள் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ஒன்றுக்கும் இரண்டுக்கும் இடையில் பத்து சிறிய கோடுகள் உள்ளன. இதன் ஒவ்வொரு பகுதியும் ஒரு மில்லிமீட்டர் ஆகும். அதாவது ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு பத்து மில்லிமீட்டர். சென்டிமீட்டர் என்பது சேமி சிஎம் என சுருக்கமாக குறிப்பிடப்படுகிறது. மில்லிமீட்டர் என்பது மீ மீ எம்எம் என சுருக்கமாக குறிப்பிடப்படுகிறது.
மேடம், இந்த பிளாக்கின் நீளத்தை இப்போது என்னால் சொல்ல முடியும். ஐந்து சென்டிமீட்டர் மூன்று மில்லிமீட்டர்.
சரி சரி குழந்தைகளே, இந்த கோட்டின் நீளம் ஐந்து சென்டிமீட்டர். அதாவது அதன் நீளம் ஐந்து இன்டு பத்து ஈக்குவல் டு ஐம்பது மில்லிமீட்டர். அளவுகோலின் முதல் குறியானது கோட்டின் ஒரு முனையில் வைக்கப்பட்டு கோட்டின் மறுமுனை முடியும் இடத்தில் உள்ள அளவுகோலின் எண் அந்த கோட்டின் நீளமாகும். எனவே இப்போது ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு பத்து மில்லிமீட்டர். அப்படியானால் ஏழு சென்டிமீட்டர் என்பது எத்தனை மில்லிமீட்டர்?
மேடம், ஏழு இன்ட்டு பத்து ஈக்குவல் டு எழுபது மில்லிமீட்டர்.
மிகச்சரி. மில்லிமீட்டரில் ஒன்பது சென்டிமீட்டர் என்றால் என்ன அர்த்தம்?
மேடம், ஒன்பது இன்ட்டு பத்து ஈக்குவல் டு தொண்ணூறு மில்லிமீட்டர்.
அருமை. இப்போது நான் போர்டில் சில கோடுகளை வரையப் போகிறேன். நீங்கள் அவற்றின் நீளத்தை அளவிட வேண்டும்.
மேடம், இந்த கோட்டின் நீளம் எட்டு சென்டிமீட்டர். மேடம், என்னிடம் அளவுகோல் உள்ளது. ஆனால் அதன் முன்பகுதி உடைந்துள்ளது. எனவே இந்த பென்சிலின் நீளத்தை இதை கொண்டு அளவிட முடியுமா?
ஆம், முடியும். உங்கள் அளவுகோலில் உள்ள மூன்று சென்டிமீட்டருக்கு மேல் உள்ள அளவீடுகள் உள்ளன. எனவே நீங்கள் மூன்றிலிருந்து எண்ணை தொடங்க வேண்டும்.
மேடம், இது மூன்று முதல் ஒன்பது சென்டிமீட்டர் நீளம் உள்ளது.
இதன் பொருள் உங்கள் பென்சிலின் நீளத்தை பெற நீங்கள் ஒன்பதிலிருந்து மூன்றை கழிக்க வேண்டும். எனவே அது ஆறு சென்டிமீட்டர் நீளமாகும்.
மேடம், இப்போது எனக்கு புரிந்துவிட்டது.